வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஒன் பாட் ரெசிபியாக keerai paruppu sadam தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். நம்ம தனித்தனியாக சாப்பாடு, பருப்பு குழம்பு, கீரை பொரியல் இப்படி செய்யறதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கிறவங்க வந்து வேலைக்கு போகிற அவசரத்தில் சட்டு சட்டுன்னு இதெல்லாமே தனித்தனியாக செஞ்சுட்டு இருக்க முடியாதுங்க. குழந்தைகளுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கறதுக்காகட்டும், ஆஃபீஸ்க்கு பேக் பண்ணி கொடுக்கறதுக்காகட்டும் இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியாக keerai paruppu sadam செய்து கொடுக்கும்போது உங்களுக்கு வேலையை சுலபமாக இருக்கும். எல்லாம் ஒன்றா கலந்து சத்தான சுவையான சாதம் செய்து கொடுத்த திருப்தியும் இருக்கும். இதுக்கு வந்து எல்லா விதமான பொரியல், கூட்டு, ஊறுகாய், அப்பளம் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. இது இரநூத்தி ஐம்பது கிராம் பக்கம் பிடிக்கும். அதே மாதிரி இதில் அரைக்கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கேங்க. துவரம்பருப்பு கழுவி போட்டுக்கிட்டால் போதுங்க, ஊற வைக்க வேண்டியதில்லை. விருப்பப்பட்டால் ஊற வச்சும் கூட சேர்த்துக்கலாம். அரைக்கீரை வந்துங்க இந்த கீரை சாதத்துக்கு ரெண்டு கைப்பிடி வர அளவுக்கு நல்லா கழுவி சுத்தம் செய்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுதாங்க அரைக்கீரை. நம்ம இந்த கீரை சாதத்துக்கு வந்து அரைக்கீரை மட்டும் இல்லைங்க, பருப்பு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை இந்த மாதிரி எல்லா கீரையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா கழுவிட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கி ஒரு ரெண்டு கைப்பிடிங்கிறது மூணு கைப்பிடி வர அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த பூ மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுட்டுங்க இலையை மட்டும் நல்லா எடுத்துட்டு கழுவிட்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். தாளிக்கிறதுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் கூட விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் நெய்யும் கூட சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட தாளிக்க பொடியாக நறுக்கின பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இது கூடவே பூண்டு பல் வந்து அஞ்சாறு அண்ணா இடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இடித்து சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு பல் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கடைசியாக நான் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்குவேங்க. அதனால் சாம்பார் பொடி ஆகட்டும் மிளகாய் ஆகட்டும் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய சைஸில் நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு மீடியம் சைஸில் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் சாம்பார் பொடி எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அரைக்கீரை பொடியாக கழுவி நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க.
ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துச்சுங்க. இது கூட அரிசியும் பருப்பு கழுவி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பு ஒன்று சேர்த்தியாச்சுங்க. இதை ஒன்றா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு மூணு மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நாலரை கப்புலேருந்து அஞ்சு கப்பு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் நான் இன்றைக்கி அஞ்சு கப்பு சேர்த்துக்கிறேங்க. முதல்ல தக்காளி வதங்குற அளவாக உப்பு சேர்த்துருந்தேங்க. உப்பை சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் சாதத்துக்கு சரியான அளவில் உப்பு இருக்குன்னு அர்த்தம். குக்கரில் நாலுலேருந்து அஞ்சு விசில் மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ குக்கரில் நாலு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ keerai paruppu sadam தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கீரை சாதத்துக்கு. அதே மாதிரிங்க உங்களுக்கு உதிரி உதிரியாக கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி குறைவாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமங்க கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சாப்பிடும்போது உன்னி கூடுதல் சுவையில் இருக்கும். விருப்பப்பட்டால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம தனித்தனியாக சாப்பாடு, பருப்பு, கீரை பொரியல் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு பதிலாக ஒன் பாட் ரெசிபியாக இந்த மாதிரி செய்துக்கிட்டால் வேலைக்கு போகிறவங்களுக்காகட்டும், ஸ்கூலுக்கு வேலைக்கெல்லாம் பேக் பண்ணி லஞ்சுக்கு கொடுக்குறவங்க இந்த மாதிரி சுலபமாக செய்துக்கலாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.